தாய் மண்ணே வணக்கம். நமது ஓம் நந்தி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி யூடியூப் சேனல் பார்க்கும் புதிதாக பார்க்கும் அனைவர்களுக்கும் மற்றும் பார்த்து கொண்டிருக்கும் அனைவர்களுக்குமே நம்முடைய இந்திய நாட்டின் சார்பாக, தமிழ்நாட்டின் சார்பாக நிகழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய பயணம் திடீரென்று அண்ணாமலை வர சொன்னார். அந்த அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வர சொன்னார் என்று யாம் வந்து மௌன சித்தரை ஆசீர்வாதம் செய்வதற்காகவே, அவருடைய ஆசீர்வாதங்கள் பெறுவதற்காகவே யாம் வந்தோம். வரும்போதே அவருடைய அந்த பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த கைரவரோ கால பைரவர் எங்களை வாசலிலே வரவேற்று எங்களை 3:30 மணியிலிருந்து 6:30 மணிக்கு தான் திறப்போம் என்று சொன்னார்கள். அவர் இந்த நேரத்திலே இது பண்ணி வரும்போது எங்களுக்கு இந்த டிஸ்பேப்பரிலே அழகான ஒரு மயில் காட்சியும் கொடுத்திருக்கிறார். அதுபோல யாம் வாங்கியிருக்கும் மரமே அர்த்தநாதீஸ்வரர் தான் என்று சொல்லி சிவன் பாதி பார்வதி பாதியாக இருந்து இந்த நேரத்திலே காட்சி. இந்த ஆலயத்திற்கு எல்லோரும் வருகை புரிந்து இந்த குபேரர் லிங்கமும் போல உங்களுடைய வாழ்க்கைகள் மாற வேண்டும். சித்தர்கள் வாக்கு மெய்யாக இருக்கும். எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வந்து அவர்களுக்கு நல்லபடியாக ஆசீர்வாதங்கள் பெற்று திருவண்ணாமலை ஆசீர்வாதம் பெற வேண்டும். நல்லதே நடக்கும். தாய்மண்ணே வணக்கம்.